Hello viewers, welcome to News Now Tamil channel. Murder, mystery, crime இதெல்லாம் பிடிக்குமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். கெயின்ஸ் ஜாபோன் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. இது ஒரு ஃபேமஸான மர்டர் மிஸ்ட்ரி புக்கு. இந்த புக்கோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரைம் சீனை நம்ம சால்வ் பண்ணணும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 pages இருக்கும். ஆனால் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த pages எல்லாமே ராங்கான ஆர்டரில் இருக்கும், வரிசையாக இருக்காது. ரீடர்ஸ் இந்த 100 பேஜஸையும் நம்ம வரிசைப்படி அடுக்கணும். அப்படி அடுக்கிறது மூலமாக இந்த மர்டர் மிஸ்ட்ரியை நம்ம சால்வ் பண்ணலாம். இந்த புக்கோட கான்செப்ட் படி 6 பேர் மர்டர் விக்டிம், ஒரு மர்டரர். இது யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இதை ஃபஸ்ட்டு 1934 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை 2019 ரீபப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 2019 ரிலீஸ் பண்ணும்போது இதுக்கு ஒரு ப்ரைஸ் சேலஞ்சும் வச்சுருக்காங்க. இதை 2020 ஜான் ஃபின்னன்மோர் அப்படிங்கிறவர் சால்வ் பண்ணி அந்த ப்ரைஸ் மணியையும் ஜெயிச்சிருக்காரு. டிஃபிகல்ட்டி லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு புக்கு. 2024 படி இது வரைக்கும் 3 பேர் மட்டும்தான் இதை சால்வ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கு எல்லா மேஜரான சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. Amazon, Unbound, major book store எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அதே போல் பேஜஸை ஈஸியாக ரிமூவ் பண்ணி அடுக்கிற மாதிரியான வெர்ஷனும் கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராச்சும் இந்த புக்கை படிச்சிருக்கீங்களா? இந்த புக் பற்றி உங்களுக்கு எதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது NEWS NOW TAMIL.